இதுக்கு மேலே நம்ம துருவி வச்சிருக்க தேங்காவை அப்படியே தூரல் மாதிரி போட்டுடலாம்.
தேங்காவா?
ஐயோ சாரி, தேங்காய் சொல்லிட்டேனா, Carrot. Hi friends, welcome to Aarams Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டு டின்னர் தான் பார்க்க போகிறோம். என்ன டின்னர்னா carrot dosa, onion dosa, carrot onion uttapam தான் இன்றைக்கி ஊற்ற போகிறோம். அதுக்கு வந்து சைட் டிஷ் என்ன அப்படின்னா தக்காளி சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன்னா, 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதே 3 வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த குழம்பு இப்போ தாளித்து விட்டுடலாம். ரூத்தி, இப்போ உனக்கு என்ன சாப்பாடு வேணும்? Carrot dosa வேணுமா? இப்போ ஊற்றி தரவா? சரி இருங்க, உங்களுக்கு ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். நான் ஆல்ரெடி வானல் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
சண்டா
அடுத்து நம்ம பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். நல்லா இதை வணக்கி விடுங்க. நம்ம இரும்பு சட்டி அப்படின்றனால ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதையும் ஃபுல்லாக நல்லா வணக்கி விட்டுடலாம். இது வணங்கினதுக்கப்புறம் தக்காளி வணக்கி வெங்காயம் போட்டுக்கலாம்.
போடு, எல்லாத்தையும் போடு.
வெங்காயம் நல்லா வணங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இது நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் கூட போடு, கேட்கவா போகிறாங்க ஏன் போட்டேன்னு.
மஞ்சத்தூள் நிறையா போட்டால் சாப்பிட முடியாது, அது ஒரு மாதிரி மஞ்சள் ஸ்மெல் வரும், அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஃபுல்லாக நல்லா வணக்கலாம். அந்த குழ குழன்னு ஆகிற அளவுக்கு வதக்கலாம். ஃபுல்லாக மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், தக்காளி கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வணங்கிடும். ஒரு 30 செகண்ட்ஸ் மூடி வச்சலாம். நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். ஓரளவுக்கு தக்காளி மேஷ் ஆகி வெந்திருக்கும். நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா இப்போ இன்னும் கொஞ்சம் வேகமாக வச்சு தண்ணி ஃபுல்லாக சுண்டட்டும். கரம் மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தம்பி சாப்பிட்டாங்க. இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
போதும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல், அந்த மிளகா கரம் மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். தக்காளி சாம்பாருக்கு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி தேங்காய் பொட்டுக்கடலை இவ்வளோ பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ அரைச்சி ஊற்றினா தான் அந்த குழம்போட அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு திக்காக இருக்கும், இல்லைன்னா தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக இதில் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா, கால் மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் கிரைண்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன். நான் இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை குழம்பு கொதிச்சு வந்துருச்சான்னு பார்த்துட்டு இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூடி எடுக்கும் போது யாராக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக எடுங்க, அப்படி இல்லைன்னா கையில் அந்த ஆவி அடிச்சிடும். இப்போ நல்லா கொதிச்சு நமக்கு ஓரளவுக்கு குழம்பு சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தேங்காய் ஊற்றி ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சுச்சுன்னா போதும். கொதிச்சது நம்ம இறக்கிடலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் இருந்தது ஃபுல்லாக இப்போ கழுவி அலசி ஊற்ற போகிறேன். அந்த இதுவும் ஊற்றிடலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிடலாம் தண்ணி. இந்த இதில் அலசி உங்களுக்கு இந்த கெட்டி அளவு கன்சிஸ்டன்சி போதுன்னா இதோட விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இதே போதும், அதனால நான் இதோட விட்டுடுறேன். இதோட விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இந்த கொதிச்சு வரட்டும். கொதிச்சு நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். நம்ம அதோட ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இட்லி மாவு வச்சிருக்கோம் இல்லையா, அதையே கூட ஊற்றலாம். அப்படியும் இல்லைன்னா கடல மாவு இருந்துச்சுன்னா ஊற்றலாம்.
இந்த மீதி இருக்க பவுடர், ப்ளீச்சிங் பவுடர் அதெல்லாம்.
ப்ளீச்சிங் பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா வயிறும் சேர்ந்து பாத்ரூமில் வேணா உட்காந்துருக்க மாதிரி இருந்தால் ப்ளீச்சிங் பவுடர் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இதோட ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அப்படியே வெங்காயத்தை மலையாட்ட தூவி விட்டுடலாம். இதுக்கு மேலே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை அப்படியே தூறல் மாதிரி போட்டுடலாம்.
தேங்காவா?
ஐயோ சாரி, தேங்காய் சொல்லிட்டேன்னா கேரட் துருவி விட்டுடலாம். இப்போது அப்படியே வெளியில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் அள்ளி ஊற்றுவோம். கேரட் ஆனியன் ஊற்றா போனாவே நமக்கு வடிவேல் ஞாபகம் தான் வரும். இப்போ எல்லாத்துக்கும் அந்த ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நானும் அதே நினப்பில் தான் ஊற்றிட்டுருக்கேன். அப்படியே மேலே நல்லா ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றுவோம். இது அப்படியே மொறு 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 மொறுன்னு வேகட்டும். அப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம்.
இப்போ dosa வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம்.
<laughs> நல்ல வேளை கீழே விழல.
ம்
அவ்வளோதான்.
ஊற்றியாச்சா? இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா வெங்காயம் துவைக்கலாம். வெங்காயம் நல்லா நிறையா போட்டுக்கலாம். இதுக்கு மேலவே நம்ம துருவி வச்சிருக்க வடிவேல் டைலாக் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. இப்போ அதே நினைப்பில் தான் நானும் ஊற்றிட்டு போட்டுருக்கேன். அதுக்கு மேலே துருவி வச்சிருக்க தேங்காய் கேரட் போட்டுக்கலாம்.
துருவி வச்சிருக்க கேரட்.
கேரட் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக தேங்காய் தானே துருவோம், அதனால எனக்கு அந்த தேங்காய் துருவணும் அப்படின்றது ஞாபகம் வந்துச்சு. சாரி, கேரட் போட்டுக்கலாம்.
போதும் போதும்.
நிறைய கேரட் போட்டால் சாப்பிட்டா தான் நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்தது நெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் நல்லா ஊற்றிக்கலாம். சைடில் நல்லா ஊற்றியாச்சு. அப்படியே மேலே ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெளியில் நிறைய ஊற்றியாச்சு, போதும். இது இப்படியே முறுமுறுன்னு வேகட்டும். வெந்துட்டு நம்ம திருப்பி போடும்போது காமிக்கிறேன். இப்போ நம்ம ஊத்தாப்பம் ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சாம்பார் போட்டு இப்போ இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம். ஆக்சுவலி நான் தக்காளி சாம்பார் வந்து எப்படி வாசனை வருதுன்னா, நம்ம ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் வருது, அந்த ஸ்மெல்லு. இது இப்போ இதோட சேர்த்து வச்சு நம்ம இதை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.